வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரம் பதினொன்று டு பன்னெண்டு மும்பையில் பல இடங்களில் இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி ஆர்ப்பாட்டம் போராட்டம். ஏற்கனவே பந்த் அறிவிச்சிருந்தாங்க. அந்த பந்துக்கு வந்து உயர்நீதிமன்றம் தடை விதிச்சதுனால இப்போ போராட்டம். கொட்டும் மழையில் போராட்டம் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் அதோடைய இம்பேக்ட் அதிகமாகுது. ஏன்னா சரத்பவார்லாம் வாயில் கருப்பு கொடி கட்டிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு. அவர் இருக்கக்கூடிய தானே பகுதியெல்லாம் பயங்கரமான க்ரௌடு. இந்த கூட்டத்தை இவ்வளவு வேகமாக இவ்வளவு கூட்டம் அப்படிங்கிறத தாண்டி, ஏன்னா அது வந்து கட்சிக்காரங்களை தாண்டி நிறையா பேர் கடையை அடைச்சிட்டுலாம் வந்திருக்க போது இந்த இதோட தீவிரத்தை உணர முடியுது. ஒருவேளை இன்றைக்கி பந்த் அறிவிச்சிருந்தா இன்றைக்கி மும்பையே ஸ்தம்பிச்சு போயிருக்கும் பொழுது, அதான் நிலவரம். ஏன்னா அப்படி தான் அங்கே இருக்க பத்திரிகையெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா மற்ற பிரச்சனையை தாண்டி இரண்டு மாணவிகள் இந்த பாலியல் பிரச்சனைங்கும் போது பெரிய அளவுக்கு இன்றைக்கி மக்கள்கிட்ட கோபம் இருக்குது. இது வந்து அங்கே அங்கே இதை பார்க்குறவங்க, இந்த போராட்டத்தை பார்க்குறவங்க ஒரு விஷயம் என்னென்னா, இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கு ஜெயிக்கும் போல இருக்குதே. ஏன்னா ஒரு க்ரௌடு, அந்த க்ரௌடில் வர அந்த எப்படி சொல்கிறது, ஒரு ஆர்கனைஸே இல்லாமல் நிறைய பேர் வராங்க. அப்போ மக்களுக்கு இந்த இந்த விஷயத்தை வந்து பெரிய இம்பேக்ட் இருக்குது. நல்ல வேளை bjp கொஞ்ச நாள் கழிச்சு இந்த அக்டோபர்லாம் எலெக்ஷன் வைக்கல, வச்சுருந்தா ரொம்ப படுத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த பாலியல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பந்த் நடத்துகிற சொல்லி உயர்நீதிமன்றம் வேணான்றுச்சு. ஆனால் இதில் என்ன பிரச்சனை வந்ததுன்னா, போராட்டம் அப்படிங்கிறது இன்றைக்கி பண்ணுவாங்கன்னு ஏக்நாத் ஷிண்டே எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரே நேரத்தில் வந்து எல்லா ஊர்லேயும் போராட்டம் அப்படிங்கும்போது சரத்பவார், உத்தவ் தாக்கரே எல்லாம் நேரடியாக வரும்போது அங்கே வந்து நீங்கள் பந்த் இல்லைன்னா கூட பந்து மாதிரி தான் கடையெல்லாம் அடைக்கிறது. ஏன்னா ஒன்று ஆனால் ஒரு மணி நேரம் தான் இப்போ திறந்துட்டாங்க, பதினொன்று பன்னெண்டு. இது மிகவும் வெற்றிகரமாக நடந்தது. இந்தியா கூட்டணிக்கு ஒரு மகிழ்ச்சி. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, தேவையில்லாமல் என்சிபி தலைவர் இப்போ சரத்பவாரை தேவையில்லாமல் bjp சீன்றது. எண்பத்தி மூணு வயசான சரத்பவாருக்கு இப்போ இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க. ஏன் இப்போ கொடுக்குறாங்கன்னு தெரியல. நேற்றுக்கு முதல் நாள் வந்து அலாட் பண்ணிட்டாங்க. அப்போனா கூடவே ஒரு ஐம்பத்தஞ்சு போலீஸ்காரங்க இருப்பாங்க, அவருக்கு ஒரு அதிகாரி இருப்பார். அப்போ சரத்பவார் சொல்கிறாரு, இல்லை இல்லை என்னை உளவு பார்ப்பதற்கு, அதாவது நான் யார் யார்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு உளவு பார்ப்பதற்கு இன்றைக்கி மத் ஒன்றிய அரசு இந்த மாதிரி பண்ணியிருக்கு அப்படிங்கிறாரு. எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் இருக்காரு. ஆனாலும் பரவாயில்ல, இப்போ இன்றைக்கி வந்து ஒரு அலாட் பண்ணிட்டாங்க, உடனே விளக்குவாங்கன்னு நமக்கு தெரியல. மற்றபடி இன்னி இனிமேல் வந்து அவர் இசட் பிரிவு பாதுகாப்போடு தான் இருப்பார். இப்போ இந்த தகவல் வந்து அவர்களுடைய தொண்டர்கள் மத்தியை தாண்டி பொதுமக்கள் மத்தியிலே ஒரு கடும் எதிர்ப்பு. என்னங்க இவ்வளோ நாள் அவர் இருந்தார், அப்போல்லாம் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு தோணலையா, இப்போ எதுக்கு அந்த பாதுகாப்பு? இப்போ பாதுகாப்போட அவசியம் என்ன? அவரே கேட்காத போது ஏன் இந்த பாதுகாப்பு? அதாவது ஓரளவுக்கு ஒரு பத்து சீட்டு ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் கூட bjp பண்ணுற சில விஷயத்தினால தேவையில்லாமல் கெட்ட பேர். இப்போ அது எந்த மாதிரி எதிரொலிக்கும்? ஒரு எண்பத்தி மூணு வயசுல இருக்க ஒரு ஆர்த்தர், இப்போ நம்ம கலைஞர் இருக்கார், அவர் வந்து என்ன இருந்தாலும் ஒரு நீங்கள் அவர் அவர் ஆயிரம் கூட சொன்னாலும் வா பெரிய மனுஷன்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப நாளுக்கு கட்சிக்கெல்லாம் கஷ்டப்பட்டாருப்பா அப்படிம்பாங்கள, அந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷனாக இருக்கார் அவர். இடியே அவரத்தோட பயப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து தேவையில்லாமல் இன்னொரு சர்ச்சைக்கு விதையிட்டு இருக்கிறது bjp. இதை அமைதியாக விட்டுருக்கலாம். ஏன் இதுக்கு வந்து இந்த இசட் பிரிவு பாதுகாப்பு?
இந்த சந்திரபாத் அந்த தொகுதி பேர் நல்லா வர்ற பேர், அந்த பேரில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பவர்ஃபுல்லான அந்த மகளிர் அணி நிலை நிர்வாகிகள் எல்லாம் போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா சரத்பவார் முன்னணியில் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. ஏற்கனவே அந்த சுய உதவி குழுக்கள் இங்கெல்லாம் வலிமையாக இருக்கக்கூடிய அவர்கள் போய் சேர்ந்ததுனால அந்த ஏரியாவில் இன்னைக்கு அஜித் பவார் தரப்பு ரொம்ப வீக் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மும்பையிலேயே மிக மிக முக்கியமான இடத்துல அந்த ஒன்றியம் நகரம் இருக்காங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய ஷிண்டேவுடைய ஆட்கள் இந்த பக்கம் தாவ ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் லேட்டஸ்ட்டாக என்னென்னா இன்றைக்கி நடந்த போராட்டத்தில் ஒரு அஞ்சு முக்கியமான தலைகள் வந்திருக்காங்க. ஏன்னா ஆட்கள் நிறைய பேர் நிரப்புனது, அப்போ அவங்கெல்லாம் வந்து தாவ போகிறாங்க அப்படிங்கிற சம்பவம் வேறு வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காற்று எங்கள் பக்கம் பலமாடிக்குது, அங்கே இந்த பக்கம் தான் போவாங்க. பெரும்பாலான கருத்து கணிப்புகளை தாண்டி அங்கேயே மக்கள்கிட்ட பேசினா அவங்களுக்கு தெரியும் இல்லை, அவங்களுக்கு தெரியும் இல்லை. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு கேங்ஸ்டாரு அவர் வந்து பிட்னாவிஸ் அவரை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு bjp க்கு. பிட்னாவிஸ் பேசுகிறாரு, அதுக்கப்புறம் நட்டா வரும்போது கட்சியில் சேருங்கிறாரு, ஷிண்டேவும் பேசுகிறாரு. பேசிட்டு மூணாவது நாள் பார்த்தா சரத்பவார் கட்சியில் போய் சேர்ந்துட்டார். அவர் வந்து மராத்தா சமூகத்தை சேர்ந்தவர். இது ஒரு பெரிய இடியாக பார்க்கப்படுது. எந்த ஒரு கம்யூனிட்டியை தாங்கிட்ட இழுத்து அதை ஒரு பெரிய லெவலுக்கு டெவலப் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதில் மண். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தோணுது, மராத்தா ரீஜியன் ஆகட்டும், மும்பை ரீஜியன் ஆகட்டும், பாராமதி இந்த ஏரியாவிலெல்லாம் இன்றைக்கி இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை தூக்கணும் அப்படிங்கிறது இப்போ ஒரு அசைன்மெண்ட். ஆனால் என்ன சிக்கலாகுதுன்னா தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்த்தா இவங்க தூக்க மாட்டுறாங்க, அவங்க தான் இங்கேருந்து தூக்குறாங்க. இன்னும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மகாராஷ்டிராவில் போயிட்டு நீங்கள் உத்தவையோ சரத்பவாரையோ பகைச்சிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. லோக்கலில் ரெண்டு லீடர் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஒன்றுமே பண்ண முடியல. அதுதான் இப்போ வந்து bjp க்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ ம நம்ம ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் அங்கன்னா அவங்களுக்கு வலிமையான ஒரு முகம் இருக்குது. அங்கே வந்து சௌகான் இருக்கார், இப்படி வ வசுந்தராஜ சிந்தியா இப்படிலாம் இருக்காங்க ஆட்கள். அங்கே இந்த பக்கம் யோகி இருக்கார். இங்கே மகாராஷ்டிராவில் பிட்னாவிஸ் இருந்தாலும் பிட்னாவிஸுடைய அரசியல் அனுபவம், அரசியல் எவ்வளோ நாள் வந்தாரோ அதை விடலாம் பன்னடங்கு மட்டும். அவன் சின்ன பையனாக ஸ்கூலில் இருக்கும்போது சரத்பவார் அரசியல் பண்ணுவார். அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ண முடியும்? இன்னொருத்தர் அவங்க அப்பா பெரிய ஆள், பால் தாக்கரே பையன். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நசுங்கிடுறாங்க. இன்றைக்கி அதான் நிலவரம். நீங்கள் எல்லா ஊடகங்கள் கருத்து கணிப்பெல்லாம் தாண்டி நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு பெரிய ஆளுமை, ரெண்டு ஆளுமைக்கு மத்தியில் இன்றைக்கி பிட்னாவிஸால் ஒன்றும் பண்ண முடியல, ஷிண்டேவால் ஒன்றும் பண்ண முடியல, நம்ம அஜித் பவாரில் ஒன்றும் பண்ண முடியல. இது எப்படி போய் நியாயப்படுத்துவீங்க? இப்போ உத்தவ் தாக்கரேட்டேருந்து நீங்கள் எதுக்கு வந்தீங்க, அது ஒரு துரோகமாக இல்லையா அப்படின்னு மக்கள்கிட்ட சாதாரணமாக கேளுங்க, என்ன சொல்லுவாங்க? ஏங்க அவர் வீட்லேயே நீங்கள் வேலைக்கார மாதிரி இருந்தீங்க, கடைசியாக அப்படி தான் பேசுவாங்க மக்கள், வேலைக்கார மாதிரி இருந்தீங்க, அவர் கூடலாம் காரெல்லாம் தொத்திட்டு போனீங்க, திடீர்னு உங்களுக்கு bjp லேருந்து பவர் கொடுத்த உடனே ஷிண்டேவை பார்த்து யாருன்னு கேட்குறீங்க, அவுட் இருக்க சின்னத்தை பிடிங்கிட்டு கட்சியை பிடிங்கிட்டு உன நீ வந்து ஒரு துரோகிங்கிறனா மக்கள் என்ன நினைப்பாங்க? அதே மாதிரி அஜய் சரத்பவார் சித்தப்பா பையன் தானு பாசமாக வளர்த்தீங்க வீட்டில், பொண்ணை விட அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க. பிரபு பட்டேலுக்கு மத்திய அமைச்சர்லாம் வாங்கி கொடுத்தீங்க. திடீர்னு பார்த்தா அஜித் பவாரும் பிரபு பட்டேல் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு எதிராக இந்த வயசில் வயசானவரை இந்த மாதிரி பண்ணிடுறீங்க, அலக்களிக்கிறீங்களே நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? காங்கிரஸுடைய ரோல் அப்படிங்கிறது என்னென்னா, தலித்துகள் இஸ்லாமியர்கள் காங்கிரஸ் பக்கம், அங்கேயும் காங்கிரஸ்க்கான முகம் இல்லை, அந்த ராயெல்லாம் அவ்வளோ பெரிய இல்லை. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு கூடின கூட்டம், கொட்டும் முளையில கூடின கூட்டம் இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா rahul காந்தி வரல, சோனியா காந்தி வரல, இவங்கெல்லாம் வராத போதும் இன்னொன்று பந்து நடத்துகிறோன்னு சொன்னதுக்கப்புறம், ஏன்னா இப்போ ஒரு க ஒரு ஒரு கட்சியுடைய விழா நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்தாம் தேதி விழா, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இப்போ விஜயெல்லாம் பண்ணுறாருல, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் விழா, மூணு மாதத்துக்கு விழானா ஏற்பாடுகள், மக்கள் கூட்டம் கூடணும். ஆனால் இது என்னடான்னா நேற்று வந்து உயர்நீதிமன்றம் வேணாங்குது பந்து, உடனடியாக இவ்வளவு கூட்டத்தை கூட்டுறாங்க அப்படின்னா அப்போ அந்த நெட்வொர்க்கு ஏற்கனவே நெட்வொர்க் இருக்குது, அதையும் தாண்டி இவ்வளவு பெரிய கூட்டம், அது அதுவும் மழையில் மழையில் இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா சாதாரண என்னது நியூஸு, மழையில் வந்து இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னா அது பெரிய நியூஸ். இன்றைக்கி என்னாச்சு, அங்கே இருக்கக்கூடிய மராத்தா தொலைக்காட்சியில் எல்லாருமே சரத்பவார் காய வாயில் க அந்த கருப்பு கொடி கட்டுறது, உத்தவ் தாக்கரே போராட்டம், மாநிலம் முழுக்க ஒரு மணி நேரம் ஸ்தம்பித்தது. அப்போ ஷிண்டேவுடைய எண்ணம் என்ன, bjp யோட எண்ணம் என்ன, இந்த பந்த் நடக்கக்கூடாது. நேற்று அதான் முடிவு பண்ணாங்க. அப்போ ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லிடுச்சு, பந்த் நடத்தக்கூடாதுன்னு. பந்த் நடத்தியிருந்தால் பெரிய விஷயமா இருக்கும். இன்றைக்கி ஹைகோர்ட் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கு உண்மையிலேயே. அவங்க சொ அவங்க சொன்னதுனால இன்றைக்கி, ஏன்னா நாலாவது சனிக்கிழமை இன்றைக்கி பேங்க்லாம் லீவு, இன்றைக்கி பந்த் நடத்தியிருந்தால் மற்ற தொழிற்சாலைலாம் மூடி இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒன்று உயர்நீதிமன்றம் இவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாலும் திடீர்னு அதை போராட்டமாக மாற்றினது இந்தியா கூட்டணியுடைய ஒரு சாதுரியம் தான். போராட்டம் நடத்தி அனைவருடைய கவனத்தையும் கவர்ந்து விட்டது. எப்பயுமே நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி தான், சரத்பவார் ஒரு பக்கம் ஆள் இழுத்துட்டு இருக்காரு, உத்தவ் ஒரு பக்கம் ஆள் இழுத்துட்டு இருக்காரு. ஏற்கனவே மும்பையில் இருக்கக்கூடிய அந்த மும்பை முப்பத்தாறு சீட்டுக்கான தொகுதி பங்கீடு ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு மூணு ரீஜியனில் பேசிகிட்டு இருக்காங்க. அநேகமாக நம்ம இவர் சொன்ன மாதிரி செப்டம்பர் ஏழில் பேசுவோம்னு சொல்லியிருக்காரு. இப்படி இசட் பிரிவு பாதுகாப்புன்னு ரணகலமாயிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.